பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, RTI ஆர்வலர்கள் செய்யக்கூடாத ஒரு 5 விஷயங்கள், செய்யக்கூடாத மீன் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு 5 விஷயங்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி நமக்கான தகவலை கேட்டு நம்ம வந்து பிரிவு 6(1) கீழே நம்ம எந்த ஒரு அரசு அலுவலகத்துக்கும் நம்ம அனுப்பும்போது அந்த RTI பார்த்துட்டு சம்மந்தப்பட்ட பொது தகவல் அலுவலர் நம்மளுக்கு வந்து அலைபேசி மூலம் அழைச்சி என்ன காரணத்திற்காக இந்த RTI போட்டிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நம்ம இன்ன காரணத்துக்காக தான் போட்டிருக்கோங்கிற விளக்கம் அவங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த மாதிரி விளக்கத்தை நீங்கள் யாரும் சொல்ல முன் வர தேவையில்லை. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பிரிவு 6(2) கீழே ஒரு சாமானியன் இந்திய குடிமகன் தகவல்களை கேட்டால் ஏன் தகவல்களை கேட்கிறீர்கள் என்று பொது தகவல் அலுவலர் கேட்கக்கூடாது என்பதாக சட்டம் சொல்கிறது. நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் மனு எழுதும்போது இந்த பிரிவை நீங்கள் சேர்த்து கொண்டால் பெரும்பாலான அலுவலகத்திலிருந்து அழைப்புகள் வருவது நிறுத்தப்படும். என்ன பிரிவு அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(2) படி நான் எதற்காக இந்த தகவலை கேட்டிருக்கிறேன் என்பதை பொது தகவல் அலுவலர் நீங்கள் என்னிடத்தில் கேட்கக்கூடாது என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு நீங்கள் அதில் அந்த மனுவில் நீங்கள் குறிப்பிட்டுட்டீங்கன்னா அவங்க திருப்பி இந்த சட்டப்பிரிவு இப்படி ஒன்று இருக்கோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மள்கிட்ட வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா கேட்க மாட்டாங்க. ஆகவே அன்புக்கினிய சகோதரர்கள், நீங்கள் அவங்க யாராவது ஃபோன் பண்ணி ஏன் RTI போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் நீங்கள் இந்த மாதிரி பதிலை சொல்ல பழக வேண்டும். நீங்கள் அலைபேசி மூலம் வந்து நான் அதுக்காக போட்டேன் இதுக்காக போட்டேன் அப்படிங்கிற அவங்கள்ட்ட விளக்கம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நிறைய பேர் வந்து விளக்கம் சொல்லணும் போல், ஆஃபீஸர்கள் ஃபோன் அடித்து கேட்டால் நம்ம விளக்கம் சொல்லணும் போல் அப்படின்னு நினச்சி தெரியாமல் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். பாயிண்ட் 2 என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து RTI போட்டதுக்கப்புறம் வாங்க உங்களை நேரில் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இப்படி தான் நம்ம தம்பி ஒருத்தர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு VO அலுவலகத்திற்கு கலாய்வு கேட்டு RTI போட்டிருக்காரு. அதுக்கு பதிலே இன்னும் அவருக்கு வந்து கிடைக்கல. அதுக்கு முன்னாடி சம்மந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலர் வாங்க நேரில் வாங்க பேசிக்கிடுவோம், நேரில் வாங்க உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி நேரில் கூப்பிட்றாரு. இதை போகலாமா அப்படின்னு கேட்டால் இதை செய்யவும் கூடாது. இதை நீங்கள் தயவுசெய்து எல்லாருமே தவிர்க்கணும். நேரடியாக நாம் போய் ஒரு பொது தகவல் அலுவலர் சந்திப்பதற்கான அனுமதி நமக்கு தேவையில்லை. நம்ம போய் பார்க்கணுங்கிற அவசியமும் நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வெளியிட்ட ஒரு சர்க்குலரில் கூட மனிதவள மேம்பாட்டுத்துறை வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காங்க.
எந்த ஒரு மனுதாரரையும் பொது தகவல் அலுவலர் அலுவலகத்திற்கு வர வேண்டும் என்று நேரடியாக அழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சர்க்குலர் வேணால் இந்த வீடியோ கீழே உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உறவுகள் எடுத்து அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை நேரடியாக வாங்க அப்படின்னு சொன்னால் இந்த சர்க்குலரை மேற்கோள் காட்டுங்க. இந்த சர்க்குலரின்படி நேரடியாக நீங்கள் எங்களை அழைக்கக்கூடாது என்று அரசாங்கமே சொல்லியிருக்க, நீங்கள் எப்படி எங்களை நேரடியாக அழைக்கலாம் அப்படிங்கிற ஒரு வினாவை நீங்கள் முன்வைத்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நேரடியாக உங்களை அழைப்பதை அலுவலர்கள் தவிர்த்து கொள்வார்கள். நீங்கள் நேரடி அழைப்பிற்கு நீங்கள் நேரடியாக போகணுங்கிற அவசியம் கிடையாது. பாயிண்ட் 3 என்ன அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் அரசு அலுவலகத்துக்கு அடிக்கடி போகக்கூடிய நபர்களாக இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே போய் உணர்ச்சி வசப்பட்டு என்ன செய்வீங்க, நான் இத்தனை RTI போட்டிருக்கேன், நீங்கள் இது வரைக்கும் எனக்கு எந்த பதிலுமே தரலைன்னு நேரடியாக பொது தகவல் அலுவலரையோ அல்லது அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மேல்முறையீட்டு அதிகாரியோ நீங்கள் சந்தித்து குரல் உயர்த்தி நீங்கள் பேசக்கூடாது. அப்படி பேசுகிற பட்சத்தில் அங்கே என்ன நடக்குது இப்போ ரீசெண்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களை பணி செய்ய விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு அவங்களே நம்ம மீது வந்து புகார் கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி இன்சிடென்ட் எல்லாம் நம்ம பக்கம் வந்து வேறு திசை நோக்கி நகர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம வாயவே கிளறி நம்மளையே அவங்க வீடியோ எடுக்கிறாங்க. அரசு அலுவலகத்தில் நம்மளையே வீடியோ எடுக்கிறாங்க. எடுத்து என்ன சொல்கிறாங்க, நம்ம நியாயமான ஒரு கோரிக்கை முன்னாடி வைப்போம், ஏன் இதை நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்னு நம்ம வந்து நேர்மையாக தான் பேசுவோம். இருந்தாலும் அதை எப்படி வந்து மேல்மட்ட அதிகாரிகளுக்கு அவர்கள் வீடியோ எடுத்து கடத்துகிறார்கள் அப்படின்னா, சமூக ஆர்வலர்கள் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய இவர்கள் எங்களை மிரட்டி வேலை வாங்குகிறார்கள், பாருங்க எங்களை மிரட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வீடியோ எடுத்து அவங்க என்ன செய்வாங்கன்னா மேலிடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இது நடந்துக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலும் நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே நீங்கள் ஒரு அரசு அலுவலகத்திற்கு போவீர்கள் என்றால் RTI சம்பந்தமான தகவல்களை நீங்கள் போய் அவங்கள்ட்ட போய் நேரடியாக கேட்டுட்டு இருக்காதீங்க, கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படியே நீங்கள் கேட்டாலும் கூட உங்களுடைய குரலை உயர்த்தி அலுவலகத்தில் பேசுவதை தயவு செய்து உறவுகள் நீங்கள் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். நான்காவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம அரசு அலுவலகத்துக்குள்ளே போனோடனே நம்ம உணர்ச்சி வசப்பட்டு என்ன செய்வோம் அப்படின்னா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்ன நடந்தாலும் வீடியோ எடுக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். எடுக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அரசாங்க அலுவலகம் என்பது நம்ம எல்லாருக்கும் ஒரு பொதுவான இடம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிற துணியில் மிரட்டும் நோக்கத்தோடு நம்ம வந்து ஒரு அரசு அலுவலகத்துக்குள்ளே நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டே நம்ம போய் எல்லாரையும் அப்படியே நம்ம ஷூட் பண்ணுவது என்பது அதை செய்வதை தவிர்க்கணும். மேக்சிமம் உங்கள் கூட பிரச்சனையில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக அந்த மாதிரி சமயத்தில் வீடியோ எடுக்கிறதுல தவறு கிடையாது. ஏன் அப்படின்னா அங்கே நிறைய பெண் அலுவலர்கள் அவங்க பணி செஞ்சிட்ருப்பாங்க. அதனால நம்ம எல்லாரையும் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அது தவறான ஒரு விஷயம். நமக்கு ஒரு இன்சிடெண்ட் நடக்க போகுது, நம்ம ஒரு இன்சிடெண்ட்னால போயிட்டுருக்குறோம், நம்மளை உண்மையிலே நம்மளை வந்து வேண்டுமென்றே வர வைத்து நம்மளை பழிவாங்க நினைக்கிறாங்க, இந்த மாதிரி எதர்ச்சியாக ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு மாட்டுதுன்னா அப்போ நீங்கள் வீடியோ எடுக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் எடுத்த எடுப்பில் நம்ம வீடியோ எடுத்து அவங்கள பயமுறுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இது பொது உடைமை சொத்து தானே, அதனால் நான் எல்லா இடத்தையும் வீடியோ எடுப்பேன் அப்படின்லாம் நம்ம அந்த மாதிரி விஷயங்களை மனசில் வச்சுக்கிட்டு அரசு அலுவலகத்துக்குள்ளே போய் நம்ம அத்துமீறி நடக்க வேண்டாம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் ஆண்கள் மட்டுமல்ல, அரசு அலுவலகங்களை பெண்களும் வேலை செய்கிறார்கள். இதை நீங்கள் கவனத்தில் கொண்டு தயவு செய்து அன்புக்கினிய சமூக ஆர்வலர் சொந்தங்கள், RTI ஆர்வலர்கள், மனு போடுகிற சொந்தங்கள் இதை மனதில் வைத்துக்கொண்டு செயல்படும்படி உங்களுக்கு நான் கேட்டுக்கிறேன். ஐந்தாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த தவறை இன்றைக்கி வந்து செய்கிறீங்க. அதை என்னையை பொறுத்த வரைக்கும் செய்ய வேணாம்னு சொல்லுவேன். என்ன தவறுனா, RTI போட்டதுக்கப்புறம் அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மேல் அதிகாரிக்கு ஃபோன் அடிக்கிறது. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் பொது தகவல் அலுவலர், ஒரு வட்டாட்சி அலுவலகத்தில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இப்போ அவருக்கு RTI போட்டு அவர் வந்து பதில் தரலை, ஒரு மாதத்தை ஒன்றரை மாதத்தை கடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறது அப்படின்னா, RTI ஆர்வலராக இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சொந்தங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தாசில்தாருக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி நான் RTI போட்டு தகவல் கேட்டிருக்கேன், உங்கள் PIO இன்ன வரைக்கும் எனக்கு பதில் தரலை, தயவுசெய்து பதிலை தர சொல்லுங்கள் அப்படின்னு இவர் ஃபோன் அடித்து வந்து மேல்மட்ட அதிகாரிகள்கிட்ட பேசுகிறது நம்ம RTI ஆர்வலர்கள். அது வந்து பேச வேண்டாம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சட்டத்தில் தகவல்களை அடுத்தடுத்து கேட்பதற்கான வழிமுறை நம்மளுக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ 6(1க்கு நீங்கள் தகவல் கேட்டு அனுப்பும்போது பதில் தரவில்லை என்று சொன்னால் நீங்கள் மேல்முறையீடு, முதல் மேல்முறையீடு பிரிவு 19(1) கீழே போகணும் 30 நாளில். அந்த 30 நாள்லேயே உங்களுக்கு அந்த 19(1க்கான பதிலை மேல்முறையீட்டு அலுவலர் தரலைன்னா நீங்கள் அடுத்து தகவல் ஆணையத்துக்கு வழக்கு போயிடலாம். இல்லை உங்களுக்கு அதில் திருப்தி இல்லைன்னா நீங்கள் தகவல் ஆணையத்தில் அந்த பொது தகவல் அலுவலர் உங்களுக்கு பதில் வேண்டுமென்றே தர மறுக்கிறான்னா நீங்கள் புகார் வைக்கலாம் தகவல் ஆணையத்தில். இவ்வளவு நடைமுறைகளும் அதில் இருக்குது. இதை தாண்டி நீங்கள் நேரடியாக சம்பந்தப்பட்ட பொது தகவல் அலுவலருக்கோ இல்லை அது சம்பந்தப்பட்ட மேல்முறையீட்டு இருக்க அதிகாரிகளுக்கோ இல்லை கலெக்டருக்கோ இல்லை சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அமைச்சர்களுக்கோ இல்லை அது சார்ந்த உயர் அதிகாரிகளுக்கோ நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, கைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் RTI சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் பேச வேண்டாம் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு கிராம ஊராட்சிக்கு RTI போடுறாங்கன்னு வைங்களேன், கிராம ஊராட்சி சம்மந்தமான PO எங்கே இருப்பார் அப்படின்னா அவர் BDO ஆஃபீஸில் இருப்பார். இவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா, நேரடியாக வந்து உதவி பொது தகவல் அலுவலர் இருக்கக்கூடிய ஊராட்சி செயலர்களுக்கு ஃபோன் அடிக்கிறது. ஃபோன் அடித்து இந்த மாதிரி நான் உங்கள் ஊராட்சி சம்மந்தமாக கேட்டிருக்கேன், ஏன் நீங்கள் எனக்கு பதில் தரலை அப்படின்னு அவங்கள்ட்ட பேசுகிறது. இது மாதிரிலாம் நான் கேட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தயவு செய்து நம்முடைய RTI ஆர்வலர்கள் ஃபோன் அடித்து என்னோடய RTIக்கு ஏன் நீங்கள் பதில் தரலை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கேட்குறதை தவிர்த்து விட்டு அடுத்தடுத்து உங்களோட பேனாவை எடுத்து அடுத்து மேல்முறையீடு, அடுத்த மேல்முறையீடு, அப்படி இல்லைன்னா புகார், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஸோ இந்த 5 விஷயங்களையும் நீங்கள் இன்றைக்கி கேட்டிருப்பீங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ கீழே கேளுங்க. நான் அடுத்த வீடியோவில் நான் அதெல்லாம் மேற்கோள் காட்டி நான் உங்களுக்கான பதிலை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மை போன்ற RTI ஆர்வலர்களுக்கு இதை கடத்தி விடுங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் தெளிவாக இருந்தால் தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய இலக்கை, லட்சியத்தை நம்ம அடைய முடியும். இல்லைன்னா நம்ம வந்து அடையவே முடியாது. ஆகவே இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனத்தோடும் கண்ணியத்தோடும் நம்ம நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னாடா சமூக ஆர்வலர்கள் இங்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் இருக்கிறோம். நாம் காக்கப்பட வேண்டும். நாம் அவசரப்பட்டோ இல்லை உணர்ச்சி வசப்பட்டோ நாம் செய்யக்கூடிய செயல் என்பது நமக்கு மட்டும் இல்லை, நம்மை சார்ந்தவர்களுக்கும் நம்மை குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் அது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஊழல் செய்யக்கூடியவர்கள், லஞ்சம் வாங்கக்கூடிய, இல்லீகலாக நடக்கக்கூடிய, மனிதமே அல்லாத, மனித உணர்வே அல்லாத மிருகங்கள் நம்ம மீது வந்து கோபம் கொள்ளும் அளவுக்கு தான் இன்னைக்கு நடைமுறை இருக்குது. ஆகவே இவர்கள்ட்டேருந்து நம்ம சாமர்த்தியமாக நம்ம எப்படி வந்து இங்கு வாழ வேண்டும், அவர்களை எப்படி திருத்த வேண்டும், அவர்களிடந்து பதிலை எப்படி வாங்க வேண்டும், ஊழல் லஞ்சத்தை எப்படி ஒழிக்க வேண்டும் என்பதை கரிசனையோடு நம்ம வந்து அதை செயல்முறைப்படுத்துவதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும் என்பதை தங்களுக்கு இந்த வீடியோ வழியாக ஒரு வேண்டுகோளாகவும் ஒரு கோரிக்கையாகவும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன்.